Hello friend, back to Bhavani lifestyle. நான் எப்போவுமே சாட்டர்டே மார்க்கெட் எங்கள் கடை பக்கத்தில் போவேன். இன்றைக்கி நம்ம 2-3 நாள் கடைக்கு போகிறதில்ல, உடம்பு சரியில்லை. அதனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் மார்க்கெட் போட்டிருக்காங்க. இந்த மார்க்கெட்டுக்கும் எங்கள் கடை மார்க்கெட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் எனக்கு பெருசாக தெரியாது. ஆனால் எங்கள் ஏரியாவில் எப்போவுமே எந்த பொருளுமே காஸ்ட்லி தான். நான் ஒரு பாத்ரூம் மேட் வாங்க வந்திருக்கேன், கடைக்கு தான் பார்க்கலாம். ஏன்னா எங்கள் விஸ்கி அவ்வளோ கிழிச்சி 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 போட்டிருக்கா. காய்கறி எதுவும் பெருசாக நான் வாங்கலை. நம்ம தேடலாம் மேட் எங்கே கிடைக்கிதுன்னு. இந்த மார்க்கெட்டுக்கு இதுக்கு மேலே நான் பெருசாக வந்தது கிடையாது. ஏன்னா நான் எப்போவுமே சனிக்கிழமை கடையில் இருப்பேன் பார்த்தீங்களா. சொல்லுவாங்க எல்லாம் அக்கம் பக்கத்தில், நீங்கள் எதுக்கு ஆண்டி அங்கேருந்து சமந்துட்டு வரீங்க எங்கே கிடைக்குதுன்னு. நான் சொன்னேன் இது வரைக்கும் நாங்கள் வந்தது இல்லைன்னு. சரி, வீட்டுக்கு இருக்கனால இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சுப்போம் என் கடை பக்கத்துக்கும் இங்கத்துக்கும் என்ன ரேட்டுன்னு. சரிங்களா? நிறைய இந்த ரம்ஜான் நடக்கு பார்த்தீங்களா, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. நமக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் எதுவும் பெருசாக வேண்டாம். நான் மெயினாக வந்ததே மேட் தேடுறது தான் வந்திருக்கேன். ஆனால் இந்த மார்க்கெட் எங்கள் கடை பக்கத்தோட பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. நான் இதுக்கு உள்ளே வந்ததில்லை, வந்திருக்கேன் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் மருமகளும் வந்திருக்கோம். அதனால் இது இப்போ நான் தனியாக மேட் தேட வந்துட்டேன். நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. நான் அன்றைக்கி டிமார்ட்டில் தேடு தேடுன்னு தேடி ஒன்று ஒன்றா எடுத்தேன். அத்தனை பொருளும் இங்கே இருக்குது, அழகாகவும் இருக்குது. இன்னைக்கு நம்ம பெரிய இடத்துல தான் போய் வாங்கணும்னு ஆசைப்படுவோம்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் நமக்கும் 10 ரூபா லாபம். சரி போட்டு வாங்கியாச்சு, இனி புலம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. என்னடா சாமி, எல்லா கடையும் இருக்குது, துணி கடை இருக்குது, சொப்பு பாத்திரம் கடை இருக்குது, ஊறுகாய் கடை இருக்குது. நம்ம தேடி வந்த கடை காணுமே, கூட்டம் வேற என்னை தள்ளி விட்டுருவாங்க போலையே. எனக்கு வெக்கமாக இருக்குது. நான் மேக்ஸியை நைட்டியை போட்டுட்டு அது மேலே ஒரு ஷாலை தூக்கி போட்டு வந்துட்டேன். எல்லாருமே அழகழகு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. நான் எப்போவுமே கிறுக்கச்சி தான். சரி இருக்கட்டும், நான் கிறுக்கச்சி தான் 1ஆம் நம்பர். சாரி எல்லாம் மாடல் மாடலாக வச்சுருக்காங்க. இங்கே எல்லாம் பாய் ஐட்டம், குட்டி பாய் பெரிய பாய் வச்சுருக்காங்க. மேட் இல்லை, ஒரே துணி கடை தான் எங்கே பார்த்தாலும். இது நைட் ட்ரெஸ்ஸாக 200 ரூபாவா. இது பாருங்கள் அழகாக இருக்குது, 200 ரூபாவா. இது பெண்களுக்கு நைட்டில் போடுறதுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க போடுறதுக்கு துணி கடை தான். துணி கடை எங்கே பாருங்க, துணி கடை தான். நான் இந்த செக்ஷனில் வந்து மாட்டிக்கிட்டேன். எல்லாம் துணி கடை தான். அந்த பக்கமாக போயிருக்கணும், நான் இந்த பக்கம் நுழைஞ்சே தப்பு. நைட்டி பாருங்கள், எது எடுத்தாலும் 200 ரூபாவாம். நல்லா இருக்குது. அவங்க என்ன விலை சொன்னாலும் பாதி ரேட்டில் தான் நம்ம மக்கள் கேட்பாங்க. இங்கே இருக்க அழகழகு ட்ரெஸ் பாருங்கள். நம்ம சில இடத்துல டிமார்ட்டில் போய் பார்க்கும் போது கூட நமக்கு இப்படி துணிலாம் கிடைக்காது. நமக்கு தான் தெருவில் இருக்கிறத எடுத்தால் சீப்பாக நினைக்கிறோமே. கடையில் உள்ள போய் அவன் கண்ணாடி பெட்டியில் வைக்கிறத நம்ம இழிச்சிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம்.
இங்கே எல்லாம் நூலு கண்டு பெல்ட்டு, இங்கே பாட்டிலு. போன தடவை செருப்பு வாங்குறதுக்குள்ள நான் டிமார்ட்டில் உருண்டு உருண்டு வந்தேன். எனக்கு எதுவுமே பிடிக்கல. இன்றைக்கி எல்லாம் பிடிக்கிற மாதிரி செப்பல் இருக்குது, இருந்தாலும் வேண்டாம். அதே மாதிரி மெயினாக பாருங்கள், ரெடிமேட் ப்ளவுஸ். சாரீ புதுசாக இருக்கா, அந்த ப்ளவுஸை கொண்டு சாரியை கொண்டாந்து கனெக்ட் பண்ணிக்கங்க. தைக்கூலியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நம்ம பிரேசர் சைஸ் சொன்னால் அது மாதிரி கொடுக்காங்க. எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன தேடி வருவேனோ அது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. என்னன்னு தெரியல, என் கிறகம். எனக்கு அந்த வயிறு வலிக்கு பார்த்தீங்களா, நடக்கவே முடியல. இருந்தாலும் சரி வீட்டுக்குள்ளே அடைஞ்சி கிடக்க வேண்டாமே அப்படின்னு வந்தேன். எல்லாம் ரெடிமேட் ப்ளவுஸ் தான். இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் நீங்கள் தைக்க போனாலும் 1500 2000 ரூபா சார்ஜ் பண்ணிடுவாங்க. காட்டன் ப்ளவுஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. திரும்பு பவானி, நீ இங்கே ஒன்றும் வாங்க மாட்ட, நான் திரும்பிட்டேன். வாங்க போய் இந்த முக்கில் போய் இப்படி டர்ன் அடிக்கலாம். அழகழகான பொட்டு பேக்கெட்டு எது எடுத்தாலும் 5 ரூபாவாம். இங்கே குட்டி குட்டி பிள்ளைங்களுக்கு அழகழகான ஸ்கர்ட்டு, லெகின்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்பா, இது சாரீ எப்படி குமிச்சு போட்டிருக்காங்க பாருங்க. கடவுளே, அவ்வளோ சூப்பர் சூப்பர் சாரீ. கண்ணு பறிக்கிற மாதிரி கலர் சாரீ அவ்வளவும். இதுவும் சாரீ தான், அழகழகாக கிராண்ட் சாரீ அவ்வளவும். இது பாருங்க, நெட் சாரீ. இது அவ்வளோ சாரீ தான். அப்புறம் நம்ம ஈது வரப்போது பார்த்தீங்களா, அதுக்காக நிறைய சாரீ வச்சுருக்காங்க. நான் இந்த மார்க்கெட்டுக்கு வராமல் மிஸ் பண்ணிட்டோன்னு ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் சனிக்கிழமை கடையில் இருக்கனால வந்து இங்கே வர முடியாது. பார்த்தீங்கன்னா நான் வரக்குள்ள மார்க்கெட்டெல்லாம் அடைச்சி போயிடும். அந்த கருப்பு கலர் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கையில் வச்சுருக்கிறது மினுங்குது, பார்ட்டி வேர். அதுக்கு வந்து இந்த லைனிங்கும் வச்சுருக்காங்க. சாரீ வாங்குறாங்க, ஓரத்தில் லைனிங் ட்ரெஸ்லாம் கொடுக்கறதுக்கு அழகழகாக லைனிங் வச்சுருக்காங்க. பார்டர் சொல்லுவாங்க. என்னடா சாமி, நான் தேடி வந்த பொருள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே சாமி. சண்முகா சாரி பாருங்க, ஆண்டவனே, என்ன கிராண்ட் கிராண்ட் சாரி. சும்மா எல்லாம் பார்ட்டி வேர் சாரி தெரியுதுங்களா? Purple, white, pink, black, red. இதெல்லாம் கடையில் எடுக்க போனால் 2-3 ஆயிரம் ரூபாய் இருக்கும். நமக்கு இங்கே தெருவில் வாங்கினா நமக்கு யாரும் பார்த்துருவாங்களோ, நம்ம தெரு சாரி கட்டுறோமோ கேவலப்பட்டுருன்னு யாரும் கடையில் தான் போய் வாங்குறீங்க எல்லோரும். நானும் அப்படி தான். இங்கே எல்லாம் அழகழகான வளையலை பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் பேகு, இப்போ ஊருக்கு போவாங்களே எல்லோரும், பிள்ளைங்களுக்கு பரீட்சை முடிய போகுது. ஊருக்கு போகிற பேகு, காலேஜ் பேகு எல்லாம் விற்காங்களாம். மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. சேலா சேல் சேல். இங்கே பாருங்கள், இந்த கல்யாணம் பொண்ணு மாவா பொண்ணெல்லாம் போடுவாங்க, அந்த ட்ரெஸ்ஸு வச்சுருக்காங்க. எப்படி நிற்கி பாருங்கள், சூப்பராலாம் அழகு, சூப்பர் சூப்பர். அதுக்கேற்ற மேலே ஷால் பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அது ஆஃப் சாரி போடுவாங்க பார்த்தீங்களா, அப்படி. இங்கே வளையல குமிச்சி போட்டிருக்காரு. எது எடுத்தாலும் 20 ரூபா. சின்னதெல்லாம் 20 ரூபா, பெருசுலாம் வந்து 50 ரூபான்னு. இப்போ நம்ம கேட்ட மேட் கிடச்சிட்டு வாங்க, இப்போ நம்ம விலையே கேட்கலாம். இதை முதல்ல நம்ம விலையே கேட்போம், ரெண்டாவது சூஸ் பண்ணுவோம் எது நமக்கு பட்ஜெட்டில் வருதுன்னு. எனக்கு இது ரொம்ப அழகாக இருக்குது. கிतने का भाई ये?
कौन सा?
ये वाला?
150 का दो, गोल वाला।
150 का दो. இது 150 ரூபா ரெண்டா. ஆனால் இந்த விஸ்கி ஒரே நல்லா கிழிச்சி போட்டுருவா. ये कैसा?
120 का दो।
120 का दो. இது 120 ரூபா ரெண்டாம். இது 150 ரூபா ரெண்டு. இதில் எது எடுத்தால் நல்லா இருக்கும்? 100 का दो दो.
120 चलो।
100 का दो.
चलो।
100 ரூபாய்க்கு பேசி ரெண்டு எடுத்தாச்சு. நான் இந்த கலர் எடுத்திருக்கேன். டார்க்கு மரூன், மரூன் இல்லை, டார்க் காப்பி கலர் எடுத்திருக்கேன். 120 ரூபா சொல்லி 100 ரூபாயில் ஃபைனல் பண்ணியாச்சு. ஏன்னா நான் டிமார்ட்டில் விலை கேட்கும் போதே வந்து விலை அதிகம் சொன்னாங்க. அதனால் ஓடி வந்துட்டேன். ஹலோ, அவர் எப்படி வியாபாரம் பண்ணுறாரு பாருங்க. பாட்டு பாடி பாட்டு பாடி எல்லாரும் கூப்பிடுறாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்த வேலை முடிஞ்சு போச்சு. 100 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஃபுல் வீடியோ எடுக்கணும்னா 3 மணி நேரம் ஆயிரும், அவ்வளோ லென்த் ஆயிரும். இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். Tata, bye bye, love you, see you. Support பண்ணுங்கள். பாய்.